எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன். சொந்தங்களே, நம்ம வீட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இனிப்பான பலகாரம் கிண்டி தாங்க சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டுக்காரங்களும் சரி, நம்ம பிள்ளைகளும் சரி, ரொம்பவே ஆசைப்பட்ட பலகாரம் தான் ஒரு ருசியான கேசரி கிண்டி நம்ம குடும்பத்தோடு சாப்பிட போகிறோங்க. நம்ம எப்படி கிட்டுறோம் அப்படின்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. நம்ம குடும்பத்துக்கு தகுந்தவாறு கேசரின்றதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்க போறோம் அப்படின்னா, 1/4 கிலோ ரவை வாங்கி வச்சிருக்கோம், 1/4 கிலோ சீனி எடுத்து வச்சிருக்கோம், ஒரு கேசரி பவுடர் வாங்கி வச்சிருக்கோம், 10 ரூபா நெய் பாக்கெட்டில் 2 வாங்கியிருக்கோம், 5 ரூபாய்க்கு கிறிஸ்மஸ் பழம் வாங்கியிருக்கோம், 5 ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கியிருக்கோம், 10 ரூபாய்க்கு முந்திரி பருப்பு வாங்கியிருக்கோம். இதை போட்டு தாங்க கிண்ட போகிறோம். இப்போ கேசரின்றக்காண்டி நம்ம ரவையை அடுப்பில் வறுத்தெடுக்கணும். அதுக்காண்டி சட்டியை நம்ம அடுப்பில் வச்சுக்கிறோம். இப்போ ரவையை நல்லா கேசரிக்கு தகுந்தவாறு நல்லா வறுத்தெடுத்து வச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ரவையை நல்லாவே வறுத்தெடுத்தாச்சுங்க. இப்போ கிறிஸ்மஸ் பழத்தையும் முந்திரி பருப்பையும் வறுத்தெடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கிறிஸ்மஸ் பழத்தையும் முந்திரி பருப்பையும் வறுக்கிறதுக்காண்டி நெய் ஊற்றிக்கிறோம். இப்போ நெய்யில் வறுத்த கிறிஸ்மஸ் பழத்தையும் முந்திரி பருப்பையும் வறுத்தது இறக்கி கீழே வச்சுட்டு இப்போ கேசரின்றதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். இப்போ நம்ம கேசரிக்கின்றதுக்காண்டி டால்டா சேர்த்துக்குருவோம். நம்மகிட்ட நெய் கம்மியாக இருக்கிறதுனால தான் நம்ம கொஞ்சம் டால்டா சேர்க்கும். இப்போ நம்ம கேசரிக்கு தகுந்தளவா தண்ணி ஊற்றிக்கிறோம். கேசரிக்கின்றதுக்காண்டி நம்ம தேவையான அளவு கலர் பொடி சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு தண்ணி நல்லாவே கொதிச்சு வருது, ரவை சேர்த்துக்கிறோம்.
இப்போ சீனி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குருவோம். நச்சு வச்ச ஏலக்காய் போட்டுக்கிறோம்.
கேசரி நிறைய இருக்கு.
கேசரி இறக்குற பருவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நெய்யில் வறுத்த கிறிஸ்மஸ் பழத்தையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறோம். கேசரி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுவோங்க.
இந்த கரண்டி இருக்கு. போதும். எனக்கு இது ரெடியா பழுப்பு.
சொந்தங்களே, நம்ம தங்க பிள்ளைய ஆசைப்பட்ட இந்த இனிப்பான கேசரி வந்து ஜெனி நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தங்க பிள்ளைய சாப்பிடுவோமா? என்னாச்சு தீயாமாவுக்கு?
முந்திரி பருப்பு வேணுமாக்கு?
எடுத்து கொடுமா.
அதுல இல்லை.
இந்த அப்பாட்டு வா, இங்க கொண்டு வா. நீங்களும் தான் அடுப்புல கிடக்கும் போதே எடுத்து எடுத்து தின்னுட்டீல்ல.
இந்தா.
அடுப்புல கிடக்கும் போதே தின்னுட்டியா, அப்ப எப்படி இருக்கு? சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க.
சாப்பிடு. எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா வந்திருக்குங்க கேசரி.
எல்லாருமே சாப்பிடு.
தங்கப்பிள்ளையா எப்படா இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்காடா.
வேணாமா
அம்மாட்ட ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா, கிடைச்சிட்டா?
கடிச்சிட்டு
சரியா, இனி ஒவ்வொரு நாள் சாயந்தரம் ஏதாட்டும் ஒரு பலகாரம் ரெடி பண்ணி தரோம். சரியாத்தா?
சந்தியா பேசு, எப்படி இருக்கு?
சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. என்ன
இன்னைக்கு நாங்கள் இல்லை கேசரி எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
சொல்லுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.